வள்ளல் மீடியா தொடங்கிய பாரிசாலன் மீண்டும் என்னை வம்பு கிழுத்தது வள்ளல் என்ற சொல்லில் பொதிந்துள்ள மிகப்பெரிய சதியை மகாவீராகிய பாரிசாலன் மூலமாகவே அம்பலப்படுத்தத்தான். இதுதான் கடவுளரின் திருவிளையாடல் என்பது. நமது கடவுளர்தான் அவனது நாவில் குடிகொண்டு அவனை அப்படி பேச வைத்தனர். இவன் என்னை மீண்டும் வம்பு கிழுத்ததால் மட்டுமே வள்ளல் மீடியாவின் லோகோ பற்றி ஆய்வு செய்தேன். இல்லையெனில் நான் கடந்து சென்றிருப்பேன். செங்கோல் டிவியின் லோகோ எப்படி பரசுராமன் தமிழர்களை கழுவேற்றியதை நினைவு கூர்ந்ததோ அதே போலவே வள்ளல் மீடியாவின் லோகோவும் பரசுராமனாகிய மகாவீரின் மற்றொரு பரிமாணத்தை நினைவு கூறும் வகையில் உள்ளதைக் கண்டு அதிர்ச்சியுற்றேன். வள்ளல் என்ற சொல்லுக்கு ஈகை என்று பொருள் கொள்ளக்கூடிய சொல் மூலம் இல்லை என்றும், அது ஜெயின மதத்தை தாபித்ததாகச் சொல்லப்படும் கற்பனை மாந்தனான மகாவீரைத்தான் குறிக்கிறது என்றும், அந்த லோகோவின் வடிவமைப்பும் பரசுராமனாகிய மகாவீரைத்தான் குறிக்கிறது என்றும் முந்தைய விடயத்தின் மூலமாக தெள்ளத் தெளிவாக நிறுவினேன். வள்ளல் என்ற சொல்லின் சொல் மூலம் வள் பிளஸ் அல் தான். வள் என்பது குரைக்கும் நாயை குறித்து, நாய்க்குலன் எனும் நைக்கோலஸை குறித்து பரசுராமனையும், வள் பிளஸ் அல் வள்ளல் என்பது பரசுராமனின் நினைவாகவும், ஆனால் பரசுராமனின் குரூர குணங்களுக்கு மாறாக முருகனின் ஆசீவகத்தை ஜெயினமாக சுவீகரிக்கவென்றே சாந்த குணங்களைக் கொண்ட முருகனின் பிம்பமாகவும் யூதனால் கற்பிதம் செய்யப்பட்ட மகாவீர் என்பவனைத்தான் குறிக்கிறது. அதாவது வள்ளல் என்ற சொல்லுக்கு தான தர்மம் செய்பவன் என்று குறிக்கும் சொல் மூலம் இல்லை, இல்லவே இல்லை. ஈகை, தானம், தருமம் என்பவையே தமிழ்ச் சொற்கள். ஈ பிளஸ் கை ஈகை. ஈ என்றால் கேட்பது, கை என்பது கேட்பதை கொடுக்கும் கை. தான் பிளஸ் அம் தானம். சுற்றியுள்ளோருக்கு தான் அழகுடையவனாக காட்சி தருவது, அதாவது சுற்றியுள்ளோருக்கு தான் நல்லவனாக நடந்து கொள்வதுதான் தானம் என்பது. தரும் பிளஸ் அம் தருமம். பயனுள்ள பொருட்களை மற்றவருக்கு தந்து உதவுவதுதான் தருமம் என்பது. ஆக வள்ளல் என்ற சொல் ஈகையை குறிக்காது. அப்படி குறிக்கும் சொல் மூலம் அதற்கு இல்லை. மாறாக பரசுராமனை, அதாவது மகாவீரை குறிக்கும்படி பிராமணன் உருவாக்கிய சொல்தான் வள்ளல் என்பது. இது தமிழ்ச் சொல்லானாலும் தமிழர் படைத்த சொல் அல்ல, அல்லவே அல்ல. பிராமணன் படைத்த சொல்தான் வள்ளல் என்பது. பில்ட் ஆன் the best என்பது யூதனின் கொள்கை. முற்காலச் சோழர்களின் மனுநீதியின் பெயரால்தான் பிராமணனின் அயோக்கிய நீதிக்கு மனுநீதி என்று பெயர் சூட்டப்பட்டது.
கிருஷ்ணனின் திருக்குறளை அடியொற்றித்தான் பகவத்கீதை என்ற பிராமணிய கீதை கிருஷ்ணனின் பெயரால் எழுதப்பட்டது. அதே போல பரம்புமலையின் தலைவன் பாரி பல பெருமைகளுக்கு உரியவனாக இருந்திருக்கலாம். வார், வாரி, பாரி என்று மலையை குறிக்கும்படி பெயரிடப்பட்டவன்தான் பாரி. ஆனால் பாரியை மூவேந்தர்கள் காழ்ப்பு கொண்டு அழித்தார்கள் என்பது பச்சை பொய், பொய், பொய். பாரியை அழித்தவன் பரசுராமன்தான். கலவரப் படையெடுப்பு என்பது பரசுராமன் மதுரையின் மீதும் தமிழகத்தின் மீதும் தொடுத்த போர்தான். அந்த படையெடுப்பைத் தொடர்ந்து சேர சோழ பாண்டிய தேசங்களை கைப்பற்றி அந்த ராஜவம்சங்களை கொன்றோ விரட்டி அடித்தோ அந்த மூவேந்தர்களின் பட்டப்பெயர்களை தனதாக்கி கொண்டவர்கள்தான் களப்பிரர்கள். ஆக மூவேந்தர்களின் பெயரால் பாரியை அழித்தவர்கள் பரசுராமனின் களப்பிரர்கள்தானே ஒழிய மூவேந்தர்கள் அல்ல. அந்த கலவர ஆட்சியாளர்களின் ராஜகுருவாக பரசுராமனும் அவனது பிராமண வம்சாவழிகளும் தமிழகத்தின் தலைவிதியை அடுத்த 270 ஆண்டுகள் தீர்மானித்தார்கள். இதுதான் கலவர ஆட்சி காலமான களப்பிரர் காலம் என்பது. மூவேந்தர்களின் ஆட்சி பகுதியில் தன்னாட்சி செய்த குறுநில மன்னனாக பாரி இருந்திருக்கலாம். பாரியை அநியாயமாக அழித்த பரசுராமன் பாரியை அழித்தவர்கள் மூவேந்தர்கள் என்று பொய்யுரைத்தான். பரசுராமனின் வம்சாவழிகளோ அந்த பாரிக்கு வள்ளல் என்ற மகாவீரை குறிக்கும் பட்டத்தை கொடுத்து பாரியின் பெருமைகளையெல்லாம் பாரியை அழித்த பரசுராமனை குறிக்கும் மகாவீருக்காக சுவீகரித்து கொண்டனர். மேற்கு தொடர்ச்சி மலையைச் சேர்ந்த பரசுராமனும் வார், வாரி, பாரிதான் என்பதால் பரம்புமலை பாரியை அழித்த பரசுராமன் இன்று வள்ளல் பாரி என்று அழைக்கப்படுகிறான். இங்கு வள்ளல் என்பது பரசுராமனின் பொய்முகமாகிய மகாவீரை மட்டும்தான் குறிக்கும். அதாவது பில்ட் ஆன் the best என்ற மந்திரத்தை கொண்டு பாரியின் பெருமைகளையெல்லாம் சுவீகாரம் எடுத்துக்கொண்டு இப்போது பாரி வள்ளலாக அறியப்படுபவன் மகாவீர் எனும் பரசுராமன் தானேயொழிய அவன் பரம்புமலையின் வீழ்த்தப்பட்ட தலைவன் அல்ல. இதற்கான ஆதாரங்களை இப்போது பார்ப்போம். ஒரிஜினல் பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தவனாக இருக்கவே முடியாது. மலை மக்கள் மறவர்கள், அதாவது வேட்டையாடி உண்பவர்கள்தான். அசையும் ஐந்தறிவு ஜீவன்களை வேட்டையாடச் சென்றவன் அசையாத ஓரறிவு தாவரமான முல்லைக்கு எப்படி தேரை பரிசாக அளித்திருப்பான்? இது கொடைமடம் எனும் மடமை என்று கூட கருதவே முடியாது. ஐந்தறிவு உயிர்களை வேட்டையாடச் சென்ற பாரி ஓரறிவு முல்லை கொடிக்காக தேரை கொடுப்பதற்கு சாத்தியமே இல்லை.
கேழ்வரகில் நெய் வடிகிறது என்றால் கேட்பாருக்கு மதியில்லையா என்ற சொலவடை உண்டு. இவ்வளவு நாள் நாம் மதியில்லாமல்தான் பிராமணன் சொன்னதை அப்படியே நம்பினோம். ஆக முல்லைக்கு தேரீந்த பாரி என்பது மகாவீர் எனும் பாரி வள்ளல்தானே ஒழிய அது பரம்பு மலையின் பாரி அல்ல. அப்படியானால் வள்ளல் மகாவீர் முல்லைக்கு தேர் கொடுத்தது எதை குறிக்கிறது? இங்கு முல்லை என்பது துர்க்கையைத்தான் குறிக்கிறது. முல்லை என்பது காமத்தோடும் தொடர்புடைய மலரல்லவா? துர்க்கை காமத்தால் மைசூர் அரசனை கொன்றதால் முல்லை என்பது துர்க்கையை குறிக்கும் என்று புது வரையறை கொடுத்தான் பரசுராமன். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. ஆம், பொன்னான மலரல்லவோ, பரசுராம மலரல்லவோ. தசாவதாரம் படத்தில் பிளட்சரின் மனைவியாக வரும் மல்லிகா என்ற பாத்திரம் துர்க்கைதானே. கற்பகம் திரைப்படத்தில் அத்தைமடி மெத்தையடி என்ற பாடலில் மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை பந்தலிட்டு என்ற வரிகள் துர்க்கையை குறிக்கும்படி வாலி என்ற பிராமண கவிஞன் எழுதிய வரிகள்தான். இங்கு மூன்றாம் பிறை என்பது பரசுராமனை குறிக்கும். இந்த பாடலை எனக்கு நினைவூட்டிய நண்பர் விஸ்வாவிற்கு நன்றி. மேலும் மதுரையை கைப்பற்றிய பரசுராமன் அந்த வெற்றிக்காக தன்னையே தியாகம் செய்த துர்க்கையின் நினைவாகத்தான் மதுரையை மல்லிக்கான அடையாள நகரமாக்கினான். திருவள்ளிப்புத்தூரின் அடையாளம் கிருஷ்ணனை குறிக்கும் பால்கோவா, திருநெல்வேலியின் அடையாளம் சகுனியை குறிக்கும் இருட்டுக்கடை அல்வா, திருப்பதியின் அடையாளம் பரசுராமனை குறிக்கும் பொன்னிற லட்டு, காப்படோசியாவின் அடையாளம் முருகனின் ஹாட் ஏர் பலூன் என்பது போல மதுரையின் அடையாளம் துர்க்கையை குறிக்கும் முல்லை என்று ஆக்கியவர்கள் பரசுராமனின் வம்சாவழிகளான பிராமணர்கள்தான். ஆக பாரிவள்ளலின் தேரின் மீது படர்ந்த முல்லைக்கொடி என்பது பரசுராமனின் மீது படர்ந்த துர்க்கையைத்தான் குறிக்கிறது. துர்க்கை மைசூர் அரசனின் குஞ்சை அறுத்தவள் என்பதை குறிக்கத்தான் பாரிசாலனின் வள்ளல் மீடியா தேர் மீது படர்ந்துள்ள அந்த முல்லைக்கொடி அரிவாள் வடிவில் உள்ளது. ஆக முல்லைக்கு தேரீந்த பாரி என்பது 100% கப்சாதான். பாரிவள்ளலுக்கு இரண்டு மகள்கள் அங்கவை சங்கவை என்ற பெயரில் இருந்தார்கள் என்பதும் பச்சை பொய். மலை மன்னன் என்பது பொதுவாக சிவனின் ரூபம்தானே. ஆக மலை மன்னனாகிய பாரி சிவனை குறித்து முதலாம் தமிழ்ச்சங்கத்தை குறிக்கிறான். அவனின் மகள்களாகிய அங்கவையும் சங்கவையும் முறையே இரண்டாம் மற்றும் மூன்றாம் தமிழ்ச்சங்கங்களைத்தான் குறிக்கின்றனர். அங்கம் என்ற சொல்தானே சங்கம் என்று மருவியது. மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தை நிறுவியவர் திருமால்தான். அதை குறிக்கத்தான் அவரது கையில் சங்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆக அங்கவை என்பது இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தையும் சங்கவை என்பது மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தையும் குறிக்கும் கற்பனை பெண்கள்தான். அவர்கள் பரம்புமலைப்பாரியின் மகளிர் அல்ல. கபிலன் என்ற புலவனும் ஒரு பிராமண சேட்டுப் புலவன்தான். இவன் பாரியின் பெண்களுக்கு திருமணம் முடிக்க முயன்று தோற்றுப்போனான் என்றும் பிறகு அவர்களை ஒரு பிராமணனிடம் ஒப்படைத்துவிட்டு திருக்கோயிலூருக்கு அருகில் வடக்கிருந்து செத்ததாகவும் சொல்கின்றனர். அதாவது தமிழ்ச்சங்கம் இப்போது பிராமணனிடம் மாட்டிக்கொண்டுள்ளது என்பதுதான் இந்த கதை சொல்லும் மறைமுகச் செய்தி. கபிலன் வடக்கிருந்து செத்தான் என்பது ஜெயினர்கள் மேற்கொள்ளும் சல்லேகனம் என்ற பட்டினிச் சாவுதான். அதாவது கபிலன் என்பது பரசுராமனின் நினைவாக ஜெயினம் என்ற பொய் மதத்தை தாபித்தவனும் அதை குறிக்கும் மறைபொருளோடு வள்ளல் பாரி எனும் மகாவீர் கதையை பாடியவனும் ஆவான். சிவாஜி திரைப்படத்தில் சாலமன் பாப்பையாவின் மகள்களாக அங்கவையும் சங்கவையும் வருவார்கள். சாலமன் என்பது மகாவீரின் மற்றும் ஒரு பெயர்தான். வெரோனிகா துர்கா என்று உலகில் பலரும் சூட்டிக்கொள்ளும் பெயர் எப்படி வெரோனிகா என்பது துர்க்கைதான் என்று குறிக்கிறதோ அதே போல நைக்கோலஸ் சாலமன் என்று உலகில் பலரும் சூட்டிக்கொள்ளும் பெயர் நைக்கோலஸ் என்பது சாலமன்தான் என்றும் நிறுவுகிறது. பாரிசாலனில் உள்ள சாலன் என்பதும் சாலமனைத்தான் குறிக்கிறது. வள்ளல் பாரி முல்லைக்கு தேரீந்ததில் இன்னும் ஒரு மறைபொருளும் உள்ளது. பஞ்சவர்ணீஸ்வரர் கோயில் எப்படி மகாவீர் எனும் பரசுராமன் நமது சைக்கிளை அழித்தான் என்பதை நினைவு கூறுகிறதோ அதே போல முல்லைக்கு தேரை கொடுத்த நிகழ்வின் மூலமாக, அதாவது தேரை பயன்பாட்டிலிருந்து நீக்கியதை குறிக்கும்படி இன்று போல அன்றிருந்த 4 சக்கர கார்களையும் கூட பரசுராமன் சுவடு தெரியாமல் அழித்துள்ளான் என்பதை மறைமுகமாக குறிக்கிறது. தேர் என்பது இங்கு 4 சக்கர காரைத்தான் குறிக்கிறது. ராமாயண காலத்திலிருந்தே நம்மிடம் கார்கள் இருந்துள்ளன. லயன் கிங் என்ற ஹாலிவுட் திரைப்படத்தில் வரும் வில்லன் பாத்திரத்தின் ஸ்கார் என்ற பெயர் கார் வைத்திருந்த ராவணனைத்தான் குறித்தது. மேற்கூறியவற்றிலிருந்து வேள்பாரி பற்றி வந்தேரி தெலுங்கு நாயுடுவாகிய வெங்கடேசன் எழுதியது பச்சை பித்தலாட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது உண்மை வரலாறில்லை. அவனை பற்றிய உண்மை செய்திகளை நாம் இனிதான் திரட்ட வேண்டும். இப்போது வள்ளலாரின் கதைக்கு வருவோம். பில்ட் ஆன் the best என்ற கொள்கையின் அடிப்படையில் சோழனின் உயர்ந்த மனுநீதியின் பெயரால் பிராமணனின் அயோக்கிய நீதிக்கு பெயரிட்டது போல உயர்ந்த மனிதனாக இருந்திருக்கலாம் என்று நாம் ஊகிக்கும் பரம்புமலை பாரியை கொன்றுவிட்டு பிறகு அவரின் பெயரால் மகாவீரை வள்ளல் பாரி என்றது போல உன்னதமான மனிதராகிய ராமலிங்க அடிகளாரை பிராமணன் கொன்றுவிட்டு பில்ட் ஆன் the best என்ற அடிப்படையில் அவரினுள் மகாவீரை திணித்து அவருக்கு வள்ளலார் என்ற பட்டப்பெயரை பிராமணன் வழங்கினான். வள்ளலாரினுள் பரசுராமன் குடியிருப்பதால்தான் சன்மார்க்க கொடியில் 1/3 பங்கு பரசுராமனை குறிக்கும் மஞ்சள் வண்ணம் உள்ளது என்று ஏற்கனவே நிறுவியுள்ளேன். 3 என்பது பரசுராமனை குறிக்கும் எண். இப்போது வள்ளலார் என்ற பட்டமே கூட மகாவீரை குறிக்கும் பட்டம்தான் என்று மேற்கூறிய ஆதாரங்களோடு நிறுவியுள்ளோம். எனவே ராமலிங்க அடிகளாரை இனி அருட்பெருஞ்சோதியார் என்ற பட்டப்பெயரால் மட்டுமே அழையுங்கள். இனியும் அவரை வள்ளலார் என்று அழைத்தால் அது அருட்பெருஞ்சோதியாரை அவமதிப்பதாக அமையும். அது தெய்வ குற்றமாகும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அவரது இயற்பெயரான ராமலிங்கம் என்பது ராமனை குறிப்பதால் ராமலிங்க அடிகளார் என்றும் இனி அவரை ஒருபோதும் அழைக்காதீர்கள். அவரை இனி அருட்பெருஞ்சோதியார் என்று மட்டுமே அழையுங்கள். அருட்பெருஞ்சோதியார் கொல்லப்பட்டிருந்தாலும் அவரிடம் இறைமை நிச்சயம் உண்டு. அவர் ஆற்றிய பணிகளுக்காக அவரை நினைவுகூர வேண்டியது நமது கடமையும் கூட. பன்றிக்கறி தின்று புத்தர் மாண்டார் என்பதின் மறைபொருள் அவர் சாணக்கியனால் கொல்லப்பட்டார் என்பதுதான். அப்படி கொல்லப்பட்ட புத்தரை இன்றும் நாம் வழிபடுவது போல அருட்பெரும் ஜோதியாரையும் நாம் வழிபடுதல் வேண்டும். பரம்பு மலையின் பறையர் கொடி மலையை விட்டு கீழிறங்கி வந்து விவசாயம் மேற்கொண்டு உடல் கருத்து போனதால் அவர்கள் பிறன்மலை கள்ளர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதேவேளை பரம்பு மலையின் தலைமை குடியான பார்க்கவ குலம் மலையை விட்டு கீழிறங்கி விவசாயம் மேற்கொண்டதால் பார்க்கவ குல நத்த மன்னர் எனப்பட்டனர். நத்தைகள் வாழும் விவசாய நிலத்தை குறிக்கும் வகையில்தான் நத்த மன்னர் என்ற புதிய பட்டப்பெயர். ஆக பரம்புமலையின் பாரியின் வம்சாவழிகள்தான் இன்றைய நத்த மன்னர் சாதியினர். அந்த பாரியை கொண்டுதானே மகாவீர் வள்ளல் பாரியானான். அதனால்தான் மகாவீரை குறிக்கும் பாரிசாலனும் நத்தம உடையார் என்று பொய் சொல்கிறான். கர்நாடக மலைக்குயவனாகிய தினேஷ்குமார் எனும் பாரிசாலன் வள்ளல் பாரியாகிய மகாவீரை குறிக்கும்படித்தான் வள்ளல் மீடியா என்ற புதிய சன்னலை தொடங்கியுள்ளான். அவன் வள்ளல் மீடியா தொடங்கியதின் பொருத்தப்பாடு இப்போது புரிகிறதா?